ஆன்மீக அன்பர்களே, பிள்ளையார் சதுர்த்தியை முன்னிட்டு ABCD 26 எழுத்துக்களை வைத்து ஒரு பிள்ளையார் படம் வரைஞ்சிருக்கேன். அதை வச்சு ஒரு பாட்டு எழுதி இசையமைத்து பாடியிருக்கேன். இந்த பாட்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, ஒரு கதாநாயகன் 12 அடி உயரமுள்ள ABCD பிள்ளையார் முன்பு குரூப் டான்ஸ் பாட்டாக பாடுறான். அதுதான் இந்த பாட்டு. பாட்டு முடிவில் பிள்ளையார் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க, சுவாரஸ்யமாக இருக்கும். நன்றி, வணக்கம். ABCD பிள்ளையார் மல்டிபிள் கலரில் ஜொலிக்கின்றார். ஓசி வரத்தை நல்குவார். காசி சென்ற புண்ணியம் அவரை கண்டால் போதும் வந்து சேருமே. ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய. ABCD பிள்ளையார். ஆங்கில எழுத்து 26இல் தன் உருவத்தை சுட்டி காட்டுவார். எத்தனை நாடுகள் அத்தனையும் தன் எழுத்தை கூட்டி காட்டுவார். இந்தியா வேண்டுமா ஜப்பான் வேண்டுமா, இந்தியா வேண்டுமா ஜப்பான் வேண்டுமா, INDIA என்று JAPAN என்று, INDIA என்று JAPAN என்று தன் எழுத்துக்களை வார்த்தைகளாய், எழுத்துக்களை வார்த்தைகளாய் சுட்டி சுட்டி காட்டிடுவார். எதை வேண்டினாலும் அதை தருவார். ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய. ABCD பிள்ளையார்.
தேர்வில் வெற்றிக்கு வழி கேட்டால் காலையில் எழுந்து படி என்றார். தேங்காய் 100 உடைக்க வேண்டாம், சொல்வதை மட்டும் செய் என்றார். Get self interest in study என்றார். Get self interest in study என்றார். லிசன் the lesson concentration என்றார். லிசன் the lesson concentration என்றார். Then you will be top in the education. Then you will be top in the education என்று சொல்லி சிரித்து விட்டார். என்று சொல்லி சிரித்து விட்டார். ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய. ABCD பிள்ளையார். உலக அமைதிக்கு வழி கேட்டார், ஹியூமானிட்டி வேண்டுமென்றார். சண்டை நிற்க வழி கேட்டால் கம்பேசியன் வேண்டுமென்றார். மனித நேயம் ஜீவகாருண்யம், மனித நேயம் ஜீவகாருண்யம் இரண்டும் இருந்தால் போதும் என்றார். உலகில் அமைதி நிலைக்கும் என்றார். இரண்டும் இருந்தால் போதும் என்றார். உலகில் அமைதி நிலைக்கும் என்றார். ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய. ABCD பிள்ளையார். குளோபால் வெப்பம் கூடி போச்சு, பூமி சூடு ஏறி போச்சு, நான் தோப்பு கர்ணம் போட ரெடியப்பா, இதில் தப்பிக்க வழி என்ன சொல்லப்பா. பிளான்ட் the trees first என்று சொன்னார். பிளான்ட் the trees first என்று சொன்னார். பேன் the trees cuts என்றும் சொன்னார். பேன் the trees cuts என்றும் சொன்னார்.
You develop the forest என்று, you develop the forest என்று என் தலையில் குட்டி எச்சரித்தார், தலையில் குட்டி எச்சரித்தார். ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய, ஓம் ஜெய ஜெய கணேச ஜெய ஜெய. ABCD பிள்ளையார். அப்பா, இனிமேலுக்கு என்னால் பாட முடியாது.
பக்தா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். பக்தா, உன் பக்திக்கு மெச்சினேன். கடைசியாக உனக்கு ஒரு அட்வைஸ் செய்கிறேன், கேட்டுக்கோ. Clearness is next to godness. Clearness is next to godness. சுத்தம் சோறு போடும், அசுத்தம் பட்னி போடும். All the best.
Thank you so much ABCD பிள்ளையாரப்பா. அப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் நான் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போட்டுமா பிள்ளையாரப்பா?
நோ, முடியாது. என்னைச் சேர்ந்தவர்கள் என்னிடம் ABCD என்று 26 பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இது சரியாக இருக்கும். நீ இல்லம் செல்லலாம்.
அப்போ சரி ABCD பிள்ளையாரப்பா.
இந்த மனிதர்களே இப்படித்தான் மூக்க பிடிக்க தப்பு செஞ்சிருவாங்க. அப்புறம் கடைசியில் குத்துதே குடையுதேன்னு என் தரையில் தேங்காயை போட்டு உடைப்பாங்க. கஷ்டம் கஷ்டம், சுத்த மோசம். ஏ வாண்டு சிண்டுகளா, ஏபிசிடிகளா, எல்லோரும் கொழுக்கட்டை வாங்க, வாங்கி சாப்பிட வாங்க. இந்தா ஏ, இந்தா யா பி ஏ என் ம் ஓ ஓவா ஆ இந்தா. ஆமாம், எங்க கடைக்குட்டி இசற்ற காணும்?
அப்பா, நான் எலிக்கிட்ட இருக்கேன்ப்பா.
அப்படியா? <laughs> இந்தா.
அப்பா இன்னொன்று கொடுங்கப்பா.
சட்டி காலி.